கஜானனம் பூதகணாதிசேவிதம் கபித்தஜம்பூதபிரக்ஷாரபக்ஷதுமாசுதம் சோகவிநாசகாரணம் நமாமி விக்னேஸ்வர பாதபங்கஜம். வேல் வேல் முருகா வெற்றிவேல் முருகனுக்கு ஹரஹரோகரா. பேரன்பு கொண்ட அனைவருக்கும் இனிய நமஸ்காரங்கள். நிறைய நம்ம சொல்லக்கூடிய அத்தனை விஷயங்களும் நிறைய பேர் பார்த்து பகிர்ந்து அதில் நிறைய பேருக்கு பார்த்திங்கன்னா நல்ல ரிசல்ட் பரிகாரம் பண்ணுறது. எனக்கு ஒருத்தரை சந்திக்கிறேன், அவர் சந்திக்கும் போது சொல்கிறார், சார் எங்கள் வீட்டில் நீங்கள் சொல்கிற விஷயத்தை தான் பண்ணாங்க, உண்மையாகவே நான் ஃபஸ்ட்டு ஏன் இப்படி சும்மா செலவு பண்ணிகிட்டு இருக்கா, பூ அது இது வாங்கிட்டு இருக்கேன்னு சொன்னேன். இன்றைக்கி ஆனால் பார்த்தீங்கன்னா நானே வாங்கி கொடுக்குறேன். ஏன்னா எங்கள் லைஃப்பில் ஒரு பெரிய மாற்றங்கள் நடந்தது, வீட்டில் அவங்களும் நிம்மதியாக இருக்காங்க. வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் நிம்மதியாக இருந்தால் நம்மளுக்கும் ஒரு திருப்தி தானேன்னு சொல்கிறாங்க. அதேமாதிரி பெண்கள் சொல்கிறாங்க, எங்கள் வீட்டுக்காரர் வந்து நல்லா சம்பாத்தியம் பண்ணால் அது குடும்பத்துக்கு தானே சார் கொடுக்குறாரு, அவருடைய தொழில் நல்லா இருந்தால் எங்களுக்கு தான் சார் நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ எப்போவுமே ஒரு மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங்கோட ஒவ்வொரு விஷயங்கள் எடுத்து பண்ணும்பொழுது வாழ்க்கை மிகப்பெரிய பிரம்மாண்டமாக மாறுங்கிறதுல சந்தேகம் கிடையாதுங்க. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய அற்புதமான டாபிக் என்ன அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, அதாவது ஒரு பொருள், அதில் ஒரு பிரம்மாண்டமான சக்தி இருக்குது. அந்த பொருள் நம்ம நல்ல விஷயத்துக்கும் சரி எதிர்மறையான விஷயத்துக்கும் பயன்படுத்துகிறோம். எப்படி இந்த உலகத்தில் எல்லாமே அப்படி தான். ஆனால் இந்த பொருளுக்கு மகத்துவம் அதிகமாக இருக்கும். ஒருத்தர் வந்தாங்கன்னா இந்த பொருளை கையில் கொடுக்கலாம் வரவேற்புக்காக. ஒருத்தர் வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னு சொன்னால் ஒரு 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 விஷயத்துக்கு வந்து அவங்க போகிறாங்கன்னா வெற்றி பெறத்துக்காக இந்த பொருளை கொடுக்கலாம். என்ன நான் இதை சொல்கிறேன்னு யோசிக்கிறீங்களா? வேற ஒன்றும் இல்லை, எலுமிச்சம்பழம் தான். இந்த எலுமிச்சம்பழத்தில் இருக்கக்கூடிய மகத்துவம் பாருங்கள். சுவாமிக்கு வந்து எலுமிச்சம்பழம் மாலையாக நிறைய பேர் மாட்டுவாங்க. அப்படி எலுமிச்சம்பழமாக மாலையாக மாட்டும் போது அது வேண்டுதல். அந்த வேண்டுதல் வந்து யாருக்கா உடம்பு முடியலைனாலும் ஒரு காரியம் வெற்றி அடையத்துனாலும் இந்த எலுமிச்சம்பழம் மாலை மாட்டுறது ரொம்ப விசேஷமான பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். அம்பாளுக்கு ரொம்ப உரியது எலுமிச்சம்பழம்னு சொல்லுவாள். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஜம்பு வீர பழம்னு சொல்லுவாங்க. இதுக்கு வந்து தைரியத்தை தரக்கூடிய அற்புதமான பலன், யம பயத்தை நீக்கக்கூடிய அற்புதமான பலம். அது மட்டும் இல்லாமல் திருஷ்டியை போக்கும்னு சொல்லுவாள். அதில் இருக்கக்கூடிய ரொம்ப சிறப்பான தன்மைகள் நம்ம உடம்புல இருக்கக்கூடிய நெகட்டிவ் எனர்ஜியை போக்கி கொடுக்கும். ஏன்னா எலுமிச்சம்பழத்தில் அவ்வளோ மகத்துவங்கள் உண்டு. அது திருஷ்டி எடுக்கிறது ரொம்ப விசேஷம். அதே மாதிரி கடைகளில் பார்த்துட்டீங்கன்னா அறுத்து வைப்பாங்க. ஒரு பக்கம் மஞ்சளும் ஒரு பக்கம் குங்குமம் வச்சு கடையினுடைய வாசலில் வைக்கிற வழக்கத்தை பார்த்து எலுமிச்சம்பழம் திருஷ்டி எடுக்கும்போது நாலாக பிச்சு நாலு திசைக்கு போடுவாங்க. அது வந்து திசை திருஷ்டின்னு சொல்லுவாள். அந்த திசை திருஷ்டிக்காக அவங்க பண்ணுற வழக்கங்கள் உண்டு. ஒரு கடையில் ஒரு சின்ன டம்ளர் இருக்கும், அதுக்குள்ளே எலுமிச்சம்பழம் போட்டு வைக்கிறது நம்ம பார்ப்போம். அது வந்து கீழே முங்கி போயிடுது அப்படின்னு சொன்னால் வியாபாரம் கம்மியாகும், மேலே மிதந்துன்னு இருந்ததுன்னா வியாபாரம் நன்னா இருக்கிறதுக்காகவும் பண்ணுற வழக்கங்கள் அப்படிங்கிறது இருக்குது. ஒரு பெரிய தண்ணி சுட்டி, அதாவது நம்ம வந்து இந்த பூ போட்டு வைப்போம், கேரளாலாம் வைப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி தண்ணி சுட்டியில் பூ வச்சு நடுவில் எலுமிச்சம்பழம் போட்டு வைப்பா. அந்த வீட்டில் இருக்கக்கூடிய கெட்ட விஷயங்களை ஈர்ப்பதற்காக. இன்னொன்று ஒரு உப்பு, உப்புல வந்து எலுமிச்சம்பழத்தை மேலே வச்சு வீட்டினுடைய வாசலில் வெளியில் போகும்பொழுது வலது பக்கம், உள்ளே வரும்போது இடது பக்கமாக வைத்திருப்பாங்க. அப்படி வைத்திருக்கிறது அந்த வீட்டினுடைய நெகட்டிவ் எனர்ஜியை ஃபுல்லாக எடுத்துரும். வீட்டுக்குள்ளே நுழையிறவாளுடைய கெட்ட விஷயங்களும் வந்து ஈர்க்கக்கூடிய தன்மைகள் இருக்கும். வீட்டினுடைய வாசலில் எலுமிச்சம்பழம் கட்டி விடுவா. அதுவும் சேம் இதே விதமான விஷயந்தான். வெளியில் போயிட்டு ஆயிரம் இடத்துக்கு நம்ம போயிட்டு வரோம், அந்த கெட்ட எனர்ஜி இருந்தால் அதை அப்படியே இழுத்து வச்சுக்கொள்ளக்கூடிய தன்மைகள் அப்படிங்கிறது இருக்குது. வண்டி வாகனத்தில் திருஷ்டிக்காக கட்டுவாங்க. தூங்காமல் இருக்கிறதுக்கு டிரைவருக்கு பார்த்துட்டேன்னா அந்த வாசம் உள்ளே போகும். இந்த இன்ஜின் வழியாக முகரும் பொழுது அந்த மிளகா அந்த எலுமிச்சம்பழம் அவங்களுக்கு தூக்கம் வராமல் இருக்கும். அது மட்டும் இல்லாத அந்த கொண்டு போகக்கூடிய பொருட்கள் பத்திரமாக இருக்கும். அது வந்து இறைவனுடைய பிரசாதம் இல்லையா, அது ஒன்று. சுவாமிகிட்ட வச்ச எலுமிச்சம்பழத்துலேருந்து கையில் வாங்கும்போது பாசிட்டிவ் எனர்ஜி இன்னும் ஜாஸ்தியாகும் பாருங்கள். திருஷ்டியை போக்குறது, பாசிட்டிவ் எனர்ஜி ஜாஸ்தியாக்குறது, அதே மாதிரி நம்மளை கிளென்ஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப உதவிகரமாக இருந்துருக்கு. அதே மாதிரி சுவாமிகிட்ட கோயிலில் வச்ச திருஷ்டியை வாங்கி அந்த இது எலுமிச்சம்பழத்தை வாங்கினோம் அப்படின்னு சொன்னால் செல்வங்கள் அதிகரிக்கும். ஏன்னா எலுமிச்சம்பழம் வந்து கல்லாப்பெட்டியில் போட்டு வைக்கிற வழக்கங்கள் இருக்குது. எலுமிச்சம்பழம் போட்டு அவ்வளோ சிறப்பாக இருந்துட்டு இருக்கும். இன்னொன்று என்னென்னா சீக்கிரமாக அழுகக்கூடிய எலுமிச்சம்பழம் சிலனா காயும், காயறது ரொம்ப விசேஷம். அழுகும்னு சொல்லுவாள். அப்படி அழுகக்கூடாது. அப்படி அழுகிற எலுமிச்சம்பழங்கிறது இருக்கும். அப்படி எழு அழுகிற எலுமிச்சம்பழம் அப்படின்னு சொல்லும்போது அந்த திருஷ்டிகளை பூரா அது வாங்கிக்கிறது அப்படிங்கிற ஒரு தன்மைகளும் கொண்டு வந்ததாக இருப்பாங்க. இந்த மாதிரி நிறைய இந்த எலுமிச்சம்பழத்தை வைத்து நிறைய விஷயங்கள் வந்து நம்ம சொல்லலாம். திருஷ்டிகளுக்கும் உதவுறது, நல்ல காரியத்துக்கும் உதவக்கூடிய தன்மைகளை கொண்டது தான் இந்த எலுமிச்சம்பழம். சுவாமிக்கு மாலையாக சாத்துறது. அப்படி கோயிலில் வச்சுட்டு எடுத்துகிட்டு வரதை நம்ம வந்து என்ன பண்ணலாம், நிலவு மாலைக்கு போடலாம், ஜூஸ் புழிஞ்சு சாப்பிட்லாம். அதே மாதிரி பார்த்துட்டிங்க அப்படின்னு சொன்னால் நம்ம வந்து எலுமிச்சம்பழம் சாதம் போட்டு சாப்பிட்லாம். சில பேர் தலையில் போட்டு குளிப்பா, இன்னும் ரொம்ப நல்லது. அது ரொம்ப விசேஷம், குளிர்ச்சியை தரக்கூடிய அற்புதமான சக்தி கொண்டது. இந்த எலுமிச்சம்பழத்தில் இவ்வளோ சிறப்புகள் வந்து இருக்குன்னு சொல்லியா, வேறு யாரோ போட்ட எலுமிச்சம்பழம் நமக்கு கொடுத்தா அது நல்லதா? அதை வந்து வீட்டு வாசலில் போட்டது நல்லது, நாலு பேருக்கு கையில் கொடுத்துட்றது நல்ல பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். இது போன்ற அற்புதமான சில பொருட்கள் தான் ராஜக்கனின்னு சொல்லக்கூடிய எலுமிச்சம்பழம், ஜம்பு வீர பழம்னு சொல்லுவாங்க. உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றி அடையிறதுக்கு இது போன்ற பரிகாரங்கள் உங்களுக்கு ஒரு உதவிகரமாக இருக்கும். அது பிரம்மாண்டத்தை தரும், அது இறைவனின் பிரசாதம், மனதிற்கு நிம்மதியும் தரும்னு சொல்லலாம். மீண்டும் சந்திப்போம். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகனுக்கு அரஹரோகரா. நன்றி, நமஸ்காரங்கள்.